ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது இந்த ஒரு பழைய 1980 90களில் உள்ள சினிமாக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹீரோ வந்து ஹீரோயினை லவ் பண்ணுவான். ஆனால் ஹீரோயினுக்கு வந்து ஹீரோவை பிடிக்காது. அப்படிங்கையில அவங்கள எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும், ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறக்க சில சில தந்திர வேலையெல்லாம் ஹீரோ செய்வான். எப்படின்னா, சும்மா கிடக்கிற 4 பசங்களை கூப்பிட்டு இந்த ஹீரோயின் கூட்டத்தில் நடந்து போயில அது ஒரு பேக்கை பறிச்சுக்கு ஓடிடு, இல்லை பர்ஸை பறிச்சு ஓடி, ஏதோ ஒன்றத்தை பறிச்சுக்கு போயிரு, நான் வந்து உன்னை துரத்திக்கு வந்து அடிக்கிற மாதிரி அடித்து அதை பர்ஸை நான் பறிச்சுக்கு வந்து பேக்கை ஏதோ பறிச்சுக்கு வந்து நான் அவங்ககிட்ட கொடுத்துட்றேன் திரும்ப அப்படின்னு சொல்லி ஒரு 50-100 கையில் கொடுப்பான். அதே மாதிரி அதை ஏற்கனவே போட்ட ட்ராமா படி அந்த என்ன பண்ணுவான்னா, அந்த பசங்க சும்மா இருக்க ஆளுக வந்து அந்த ஹீரோயின் நடந்து போகையில் பர்ஸையோ பேக்கையோ பறிச்சுக்கிட்டு ஓடுவாங்க. இவன் ஹீரோயினை ஐயோ உதவி உதவி அப்படின்ட்டு பர்ஸு பறிக்கிறான், பறிச்சுட்டு போகிறான், ஏதோ பறிச்சுட்டு போகிறான்னு கத்தையில் ஹீரோ அங்கே என்ட்ரி ஆகி டக்குன்னு துரத்திக்கிட்டு போயிட்டு அடித்து அவங்கள இது பண்ணி அந்த பர்ஸை வாங்கிட்டு வந்து பேக்கையோ பர்ஸையோ வாங்கிட்டு வந்து ஹீரோயின்கிட்ட கொடுப்பாங்க. ஹீரோயின்கிட்ட கொடுத்தவொன்னே அவங்களுக்கு வந்து ஹீரோ மேலே ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி லவ் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பழைய படங்களில் பார்த்துருக்கோம். அதே ட்ரிக்கை தான் இப்போது annamalai பண்ணிகிட்ருக்காரு. அப்படி என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கி தயிர் சம்மந்தப்பட்ட ஒரு வார்த்தை வரையில் தகிங்கிற வார்த்தையை வந்து தமிழ்நாட்டில் தயிர் பாக்கெட்டில் எழுதணுங்கிற ஒரு பஞ்சாயத்து வரையில் உடனே இவர் வந்து ஐயோ அதெல்லாம் எழுதக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு உகந்த வார்த்தை இல்லை அது அப்படின்னு சொன்னார். உடனே மத்திய அங்கே சென்ட்ரல்லேருந்து ஆமாம் ஆமாம் இது வந்து எதிர்ப்புகளை பார்த்துப்புட்டு, எதிர்ப்புன்னா annamalai எழுதின லெட்டரை வச்சு கிடையாது, பொதுவாகவே கடுமையான எதிர்ப்பு வந்துச்சா, வந்ததை பார்த்துப்புட்டு இவ அதை வந்து பின்வாங்கினாங்க. இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நிலக்கரி எடுக்கிற விஷயத்துலையும் இப்போ டெல்டாவில் நிலக்கரி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கையில் டக்குன்னு இவர் ஒரு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்க அது எல்லா கட்சியும் அதை எதிர்த்தாங்க, எல்லா கட்சியும் எதிர்த்தாங்க. ரெண்டாவது வந்து எல்லா கட்சியுமே அதுக்கு வந்து சட்டசபையிலே பெரிய பெரிய தீர்மானம்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் இவர் annamalai ஒரு லெட்டர் எழுதியிருக்கார், இது மாதிரி இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்துப்புட்டு அவர் அந்த பிரகலாத் ஜோஷி, அவர் தான் அது அந்த சம்மந்தப்பட்ட மினிஸ்டர், ஒரு அறிக்கை விடுறாரு. என்ன விடுறாரு? நான் வந்து பார்த்தேன், annamalai வந்து என்னை சந்தித்தார் பெங்களூரில் இருக்கையில், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு எடுத்து சொன்னார். அதுக்கப்புறம் தமிழ்நாடுடைய மக்களுடைய மனசுக்கு இதான விஷயங்களை நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு அதை நாங்கள் வந்து அந்த அந்த நிலக்கரி எடுக்கிற இதை வந்து தமிழ்நாடை அந்த பட்டியலேருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டாட்சி தத்துவம் அது இதுன்னு என்னென்னமோ அள்ளி விட்டு போயிருக்கார் அவர். இதையெல்லாம் வச்சு பார்க்கையில் இந்த கரகாட்டக்காரனில் வரும், இவர் ஆடுறதையும் இவர் பாடுறதையும் வச்சு பார்க்கையில், இல்லை இவர் பாடுறதையும் அவர் ஆடுறதையும் வச்சு பார்க்கையில் தில்லானா மோகனாம்பல சிவாஜி கணேசனையும் பத்மினியும் தோத்தாங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இது வந்து பக்காவாக பிளான் பண்ணி பண்ணுறாங்க. நீ தமிழர் விரோதமான செயல்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க, நான் இங்கேருந்து எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் உடனே அதை வாபஸ் வாங்கிடுங்க. அப்போ தான் வந்து அதிபாதாளத்தில் தமிழ்நாட்டில் வந்து அதிபாதாளத்தில் சரிஞ்சு போய் கிடக்கிற bjp இமேஜை கொஞ்சமாவது தூக்கி நிறுத்த முடியும். பாருங்கள், மக்கள் விரோதத்துக்கு, மக்களுக்கு எதிராக, மக்கள் விரோதமாக எதையுமே நாங்கள் செய்ய கிடையாது, bjp செய்யாது, மக்களுடைய கருத்துக்கு மதிப்பளிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, இந்த வார் ரூமு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனையில் என் பேரும் கடுமையாக கெட்டு போய் கிடக்கு, ஏன்னா என்னோடய இமேஜையும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி இவரே சொல்லி விட்டுருப்பார் போல். அதான் வரிசையாக அவங்க சொல்கிறாங்க, அவங்க ஒரு இதை விடுறது, திருப்பி இவர் வந்து ஒரு அறிக்கை விடுறது, திரும்பி அவங்க வந்து அதை வாபஸ் வாங்கிடணுமோ. annamalai சொல்லித்தான் காக்கா உட்கார பணம் பணம் விழுந்த கதையாக annamalai சொல்லித்தான் நீக்கினார்னு அவர் மத்திய அமைச்சரே சொல்கிறாரு. ஏன்னா அது இங்கே தமிழ்நாட்டிலேருந்து இவ்வளவு பெரிய கட்சிகள், இத்தனை கட்சிகள், இத்தனை போகிறா, இது இத்தனை இதை பேசுனதெல்லாம் உங்களுக்கு தெரியலைன்னு இல்லை, தெரியும். அதாவது கண்ணை மூடிக்கிட்டு இருக்காங்க. அது ஏன்னா இவங்க இமேஜை என்னத்தை தான் பண்ணாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பிஜேபியோட இமேஜு சரிஞ்சே சரிஞ்சே தான். அது என்றைக்கு தூக்கி இது நிற்கலை, அது அப்படியே தான் கிடக்கு. அதை மறுபடியும் அது அப்படியே தான் கிடக்க போகுதே தவிர அவங்க யாரும் வந்து annamalai இல்லை, அண்ணாமலையை தாண்டி யார் வந்தாலும் தூக்கி நிறுத்த போகிறது கிடையாது. ஏன்னா அந்த annamalai சொல்கிறான், பிரகலாத் ஜோஷி செய்கிறான் அப்படின்னு இந்த ரஜினிகாந்த் ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிற மாதிரி செய்கிறான் அப்படிங்கிற மாதிரி இவர் annamalai சொல்லித்தான் இவர் செஞ்சதா இவர் சொன்னாலும் சரி, இல்லை annamalai சொல்லாமல் தான் நாங்கள் செஞ்சோன்னு சொன்னாலும் சரி, இல்லை நாங்கள் எதையுமே செய்ய மாட்டோம்னு சொன்னாலும் சரி, இல்லை எல்லா தமிழர் விரோதத்தில் உள்ள அவ்வளவையும் தமிழர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள்லாம் கொண்டு வந்து திணிச்சோன்னு சொன்னாலும் சரி, எப்படி பண்ணாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் bjp தலை நிமிர முடியாது. அது ரொம்ப கஷ்டம். கஷ்டம்னா எப்படின்னா அந்த அத்தைக்கு மீசை முளைக்கிறது அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். அடுத்து வந்து அந்த ஆவுன்னா வந்து கொடியசைத்து துவக்கி வச்சிடறாரு அந்த ட்ரெயினை, வந்தே பாரத் ட்ரெயினை modi. இதை வந்து 130 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறத வந்து புல்லட் ரயில், புல்லட்டு 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும் அந்த பைக்கு. இல்லை துப்பாக்கிலேருந்து வர புல்லட்டு 2000 3000 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறது தான். ஆனால் அவங்க புல்லட் ரயில் 130 கிலோமீட்டர் போகிறது, இதுக்கு பின்னாடி வர சதாப்தி எக்ஸ்பிரஸ்ஸு அது இதெல்லாம் வந்து இதோட 5-5 கிலோமீட்டர் கம்மியான ஸ்பீடில் தான் போகுது. இது 130னா அது 120, இது 120னா இது 110, இது மாதிரி தான். இது தமிழ்நாட்டை, இது இந்தியாவை குறை சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவுடைய அந்த இருப்பு பாதை தண்டவாளமுடைய கெப்பாசிட்டி அவ்வளவு தான். 130 மேலே ஸ்பீடில் எதுவுமே போக முடியாத அளவுக்கு தான் இங்கே இருக்க தண்டவாளத்தோடைய கெப்பாசிட்டி இருக்குது. இதை தாண்டி போயிடுச்சுன்னா தண்டவாளம் ஒரு பக்கம், ட்ரெயின் ஒரு பக்கம் போயிடும். அதனால் வந்து இவ்வளவு தான் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அது. அதை நம்ம குறை சொல்ல கிடையாது. இந்த mallikarjunkharge ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்ன ஆகுனா வந்து கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். இது முதல் தடவையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்காக போயிட்டு ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டு இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு பிரதமருக்கு இதுதான் வேலையா அப்படின்னு. அதுவும் உண்மைதான், ஒரு பிரதமருக்கு தான் வேலையா? அந்தந்த ஏரியாக்களில் இருக்க ஆளை வச்சு ஒரு ட்ரெயினை துவக்க வேலை பண்ணலாம். மொதல் ட்ரெயினை அவர் பண்ணி விட்டுடலாம். இது மற்ற மற்ற ட்ரெயினுகளை வந்து வெவ்வேறு ஆளுகளை துவக்க வச்சுருக்காங்க. ஒரு சிஎம்மாக இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் ஒரு எங்கள் ஒரு மூலையில் ஒரு பஸ்ஸு புதுசாக விடையில் கையை காட்டுறது, இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ அபத்தமோ அதே மாதிரி ஒரு அபத்தம் தான் இதுவும்.